நாம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே அடைவதற்கு நம்ம விநாயகரை மனதார வழிபடணுமா. அதுவும் எந்த ஒரு நாள்ல நம்ம விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியம் நடக்கும் என்று பார்த்தோம் என்றால் சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல நம்ம விநாயகரை வழிபடணுமா. இப்படி சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல வழிபடுவதன் மூலம் அதிக அளவுல நமக்கு நன்மைகள் தேடி வருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றதாம். எனவே இந்த ஒரு நாளை உங்களுக்கான நாளாக பயன்படுத்தி கொண்டு நீங்களும் விநாயகருக்கு இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி தானமாக கொடுங்கள். விநாயகருக்கு மட்டும் கொடுத்தால் போதாது, அங்கு வருகின்ற பக்தர்களுக்கும் அங்கு கோவிலை சுற்றி இருக்கின்ற ஏழைகளுக்கும் நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் தானம் செய்தீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அனைவருமே கூறுவார்கள், நான் எத்தனையோ கோவில் குளங்களுக்கு ஏறி பார்த்துட்டேன், இருந்தாலும் எங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கவே இல்லை. திருமண யோகமோ எங்கோ உங்களுக்கோ அல்லது ஒன்று சிலர் என்னுடைய குழந்தைகளுக்கு ஏற்படவே மடிக்கி வருகிறது, சாதகம் செட் ஆகலை, இல்லைன்னா பொருத்தம் இல்லாம போயிருது என்று வந்து எல்லாமே தள்ளி போய்கிட்டே இருக்கு. இருந்தாலும் எங்க வீட்டுல போதுமான அளவுக்கு காசும் இருக்கு, எல்லாமே சேர்த்தும் வச்சுட்டோம், சொத்து பத்துக்களும் சேர்த்து வச்சுட்டோம், இருந்தாலும் பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு கூறுபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற அனைவருமே சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல குடும்பத்துடன் சென்று விநாயகர் கோவில்ல இந்த ஒரு செயலையும் அதற்கப்புறமா இந்த பொருட்களையும் நீங்க தானமா வாங்கி கொடுங்க. இது விநாயகருக்கு கொடுக்கலனாலும் விநாயகர் கோவிலை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அங்க வருகின்ற பக்தர்களுக்கு கொடுத்து பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள், எந்த ஒரு காரியத்தை நீங்க நினைத்துட்டு விநாயகர் கோவிலுக்கு செல்கிறீர்களோ அந்த காரியம் உங்களுக்கு கட்டாயமாக நிறைவேறி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு நாளை உங்களுக்கான நாளாக பயன்படுத்தி கொண்டு இந்த ஒரு நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு விநாயகரை வழிபட்டு விநாயகருக்கு விரதம் இருந்து விநாயகருக்கு என்னென்னலாம் தானங்கள் செய்ய முடியுமோ, எவ்வளவு மந்திரங்கள் கூற முடியுமோ அதை இந்த ஒரு நாளில் நீங்கள் கூறி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றது. விநாயகருக்குரிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் என்ன பொருட்களை எல்லாம் விநாயகருக்கு தானமாக கொடுக்க வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல்ல விநாயகருக்கு மிகவும் பிடித்த பொருளாக இருக்கக்கூடிய அருகம்புல், எருக்க இலைகள், மூன்றாவதாக வன்னி இலைகள், மல்லிப்பூ போன்ற பொருட்களை எல்லாம் முதல்ல நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இதை மாலை போல் செய்து விநாயகர் கோவிலில் சமர்ப்பித்தாலும் சரி, இருந்தாலும் நீங்கள் எருக்கு இலைகள், வன்னி இலைகள், மல்லிப்பூவை மாலை போல் செய்து வழிபடுகிறீர்களோ இல்லையோ, ஆனாலும் இந்த அருகம்புல்லை மட்டும் நீங்க எப்படியாவது மாலை போல் கடைகளில் இருந்தோ அல்லது உங்களுடைய கைகளினாலோ செய்து நீங்க அதை விநாயகர் கழுத்துல படும்படி எப்படியாவது சமர்ப்பித்திருங்க. இதை மட்டும் அருகம்புல்லை வச்சு நம்ம விநாயகர்கிட்ட சமர்ப்பித்து நம்மளுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வேண்டணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம நினைத்த காரியத்தை விநாயகர் நடத்தி வைப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு காரியத்துக்கு இருக்கின்றது, இந்த ஒரு அருகம்புல்லுக்கு இருக்கின்றது. விநாயகருக்கு எப்பொழுதுமே இந்த அருகம்புல்லானது ரொம்ப பிரியமாக கருதப்படுமாம். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் அருகம்புல்லை வைத்து விநாயகருக்கு வழிபட்டு விடுங்கள். அதற்கப்புறமாக விநாயகருக்கு மிகவும் பிடித்த உணவுப் பொருட்களாக கருதப்படக்கூடிய கொழக்கட்டைகள், வாழைப்பழங்கள், பால் வகைகள், தேன், அதற்கப்புறமாக பேரீச்சை பழம், வாழைப்பழம், கொலக்கட்டை, மோதகம் போன்ற பொருட்களை எல்லாம் விநாயகருக்கு இன்னும் பிடித்த பொருட்களை எல்லாம் வாங்கி அதை ஒரு தாம்பூல தட்டினிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தட்டில் வைத்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் சென்று அபிஷேகமெல்லாம் செய்துவிட்டு அங்கு இருக்கின்ற பக்தர்களுக்கோ அல்லது அங்கு வந்து இருக்கின்ற குழந்தைகளுக்கோ நீங்கள் இந்த ஒரு தானத்தை நீங்கள் வீட்டிலிருந்து கொண்டு சென்ற பொருளை தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுப்பதன் மூலம் இதுவரை நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள், தவறுகள் என அனைத்திற்குமே ஒரு புண்ணியத்தை தேடும் வகையில் இந்த ஒரு செயலானது அமையுமாம். எனவே இதனையும் நீங்கள் சங்கடகர சதுர்த்தி நாளில் செய்யுங்கள். முடிந்தவரை இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் புது ஆடைகளை நீங்கள் கடையிலிருந்து கொண்டு வந்து வீட்டிற்கு கூட கொண்டு செல்லாமல் அப்படியே விநாயகர் கோவிலில் வந்து சமர்ப்பித்து விநாயகரிடம் அபிஷேகங்கள் எல்லாம் செய்துவிட்டு உங்களுடைய ஏதாவது ஒரு வேண்டுதலை வைத்திருங்கள். உங்கள் குழந்தை பாக்கியமோ அல்லது திருமண யோகம் நடக்கணும் அல்லது கவர்மெண்ட் வேலைக்கு செல்ல வேண்டும் என எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வைத்து அந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று விநாயகரிடம் கும்பிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் வாங்கி கொண்டு வந்த ஆடைகளை முடியாமல் இருக்கக்கூடிய மிகவும் ஏழையாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீங்கள் கொண்டு கொடுக்க வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். அவர்களுக்கு நீங்கள் புதிய ஆடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் பரவாயில்லை, இருந்தாலும் இப்படி கொடுத்தீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் வேண்டிய அந்த ஒரு காரியமானது கட்டாயம் நிறைவேறும். குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு போன்ற படிப்பதற்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நாம் ஒரு மனிதனுக்கு காசை கொடுப்பதை விட உணவையும் இதே போல் ஆடைகளையும் கொடுத்தோம் என்றால் அவர்களின் மனது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குமாம். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் அவன் போதும் என்று கூற மாட்டான். ஆனாலும் சாப்பாடு கொடுத்தா போதும்னு கூறுவான். உணவு அது போக உடுத்த உடைகள் கொடுத்தீர்கள் என்றால் நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களும் வெளித்தோற்றத்திலையும் மனசளவுலையும் அவங்களும் நன்மையாக இருப்பார்கள். எனவே இந்த செயல்களை எல்லாம் நீங்கள் சங்கடகர சதுர்த்தி நாளில் செய்து பாருங்கள். கட்டாயம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றது. இதையெல்லாம் செய்துவிட்டு விநாயகர் கோவிலை 9 முறைகள் நீங்கள் வலம் பெற வேண்டும். இடதிருந்து, அதாவது வலம் இருந்து இடதுபுறமாக 9 முறைகள் விநாயகர் கோவிலை வலம் வந்து விளக்கு ஏற்றிவிட்டு வழிபட்டு கோவிலில் இருந்து வீட்டிற்கு செல்லும் வரை யாரிடமும் பேசாமல் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நாம் விநாயகரிடம் கும்பிட்ட, விநாயகரிடம் கேட்ட அந்த காரியமானது நமக்கு கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே இந்த ஒரு செயலை நீங்களும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைத்து வாழ்க்கையிலும் நீங்கள் நினைத்ததை அடைந்து விடலாம். உங்களுக்கு வேண்டியதும் இதற்கு பின்பு உங்களுக்கு கிடைத்துவிடும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையுமே இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் தொடர்ந்து நம்ம பதிவிடுகின்ற mahaperiyava சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் தினசரி பரிகாரங்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.